கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்தோடு வைக்கப்பட்ட போற்றுதலுக்குரிய சுவாமிநாதர் ஐயருடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டுவதை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். எப்போதுமே நாங்கள் வலம்புரிஜான் பெரிய பெரிய ஆட்களோடெல்லாம் பேசும்பொழுது கடைசியாக நம்மளை பேச வைப்பார்கள். அந்த நேரத்தில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கும். எதிர்த்தல்ல ஒருத்தர் முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏன் நம்மளை இப்போ தானே தொடங்கி இருக்கிறோம், ஏன் முறைச்சி பார்க்குறீங்கம்போ. இல்லை, ஏழு மணிக்கோட கல்யாண மண்டபத்தை முடிக்கணும், நீங்கள் இப்போ தான் ஏழு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறீங்க, எப்போ முடிக்க போகிறீங்க? அந்த மாதிரி நெருக்கடியான சூழலில் தான் கடைசியாக பேசுவோம். இருந்தாலும் கடைசியாக இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறது, சீக்கிரமாக மண்டபத்தை நிறைவு செய்யணும்னு மறைமுகமாக நம்ம அன்பு சேகர அவர்கள் கூறினார்கள். சீக்கிரமாக முடித்துக் கொள்கிறோம். எமக்கும் சுவாமிநாதர் அவர்களுக்கும் உள்ள நெருக்கம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமானது. இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய பிள்ளைகளோடு அவர் இருந்து கழித்த நேரத்தை விட எம்மோடு இருந்து கழித்த நேரங்கள் ரொம்ப அதிகம். ராத்திரி சத்சங்கத்தில் தொடங்குறோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் போவோம். புகழேந்தி அவர்கள் அவருடைய அவர் பக்தி மார்க்கத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார். ஒரு வருஷத்துக்கு பத்து தடவையாவது காசிக்கு போயிடுவார். ஆனால் நாம் வந்து யோக மார்க்கத்திலே தவத்திலே இமயமலைக்கெல்லாம் போவோம். இமயமலையிலே பனிப்பாறையிலே உட்கார்ந்து இருபது மணி நேரங்கள்லாம் மைனஸ் டிகிரியில் இருக்கும். கய கைலாயத்தில் பரிக்கிரமா வரும் பொழுது ஸ்னோ ஃபால்ஸ்னு அப்படியே பனி அப்படியே ப உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுடைய இடுப்பளவுக்கு அப்படியே உயர்ந்துக்கிட்டே இருக்கும் பனி. அப்படி அங்கே இருக்கும் பொழுதே மேல் ஆடை இல்லாமல் உட்கார்ந்து பல மணி நேரங்கள் தவம் செய்வோம். அந்த அளவுக்கு தவம் செய்வதை எம்மை ஊட்டி வளர்த்தவர் யார் அப்படின்னா சுவாமிநாதர் அவர்கள். பெருமைக்காக சொல்லவில்லை, இது உண்மை. ஏன்னா அவர் எல்லோருக்கும் சொல்லுகிற பாடம் என்பது வேறு. ஏன்னா அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவங்கெல்லாம் சென்னையில இருந்தாங்க. நாங்க தான் வந்து பட்டுக்கோட்டையில இருக்கும்போது தினசரி நாங்களுடைய சத்சங்கம் தொடங்குனுச்சுன்னா இரவு ரெண்டு மணிக்கு மேலாக நாங்க ரெண்டு பேரும் உரையாடிக்கிட்டு இருப்போம். அவர் பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் எம்மை சின்ன வயதிலேயே பதினெட்டு வயதிலேயே யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாக நிலை நின்றது தற்பரமே அப்படின்னு அருணகிரிநாதர் ஆழமான ஒரு செய்தியை சொல்வார். யாருக்காவது இது அர்த்தம் தெரியுமா? ஏன்னா அவர் சொல்லுவார், எவ்வளவு இசையில ரொம்ப தீவிரமாக பாடுவார் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவருடைய திருப்புகழுக்கும் அவருக்கும் எவ்வளவு தொடர்பு என்பது நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சிறந்த பாடகர். ஆனா எமக்கு சொல்லிக் கொடுக்கும் போது என்ன சொல்லுவார் தெரியுமா? இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாய். அதான் பரம முக்கியம், புடிச்சுக்க அப்படிம்பார்.
அவருடைய ஆழமான ஞானத்தினுடைய ஈடுபாடு, அவர் பக்தியில இருந்தாலும் பாடல்கள் நிறைய பாடினாலும் பதினெட்டு வயதிலேயே ஞானத்தினுடைய ஆழமான கருத்து செறிவுகளை எமக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தார். உரை அவில உளம் அவில உயிர் அளவில உளபடியை அறியும் அவர் அனுபூதி. அதான்ப்பா ரொம்ப முக்கியம் அப்படிம்பார். அவருக்கு மிலிட்ரியில எல்லாம் இருந்தது கோபம் நிறைய வரும். தப்பு பண்ணோம்னா அடிச்சிருவாரு. அவர்கிட்ட அடி வாங்காம கடைசி வரலையும் நான் இருந்தது வந்து நான் ஒருத்தர் தான். நம்ம மேல ரொம்ப அவர் ரொம்ப ஈடுபாடு. அவர் ஞான செறிவு ரொம்ப அதிகம். ஏன்னா அவரை பற்றி மணிக்கணக்கில் நான் ரெண்டு நிமிஷத்துலையும் பேசி முடிப்பேன், இருபது மணி நேரமும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா அவரோட இப்ப நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா துறவியாகி நான் நல்ல பிள்ளைகளை எல்லாம் நான் வளர்த்துட்டேன், நல்லா படிக்க வச்சுட்டேன். என் வாழ்க்கையில ஒரு ஞானியை உருவாக்க வேண்டும். ஏன்னா நான் ரொம்ப வருஷம் வந்து மிலிட்ரியில இருந்துட்டப்பா, கடமை அறத்திலே வந்து கர்மயோகத்திலே இருந்து விட்டேன். என்னால வந்து ஞானத்தை ஓர்ந்து கொண்டுகின்ற அளவுக்கு ஞான சாதனை புரிய முடியவில்லை. நீ அதை நிறைவு செய்ய வேண்டும் சொன்னார். நிறைவு செய்து விட்டோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனை ரெண்டாயிரத்தி ஏழுல இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுல ஜோதி வடிவிலே தவத்தில் இருந்த பொழுது கனவிலே இறைவன் பார்க்கவில்லை. இறைவன் மீது ஆணையாக கூறுகிறோம், ஏக இறைவனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஜோதியாக க நாம் கண்டு அதன் பிறகு நான் வந்து சுய பிர பிரம்மை இழந்து மூன்று நாள் கழித்து தான் சுய நினைவே வந்தது. அந்த அடிப்படையில ஒரு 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 சீடரை எப்படி வளர்க்க வேண்டுமோ அருகாமையிலே வைத்து வளர்த்தால் என்பது மட்டும் முக்கியமல்ல. இன்னொரு செய்தியை சொல்றோம், பிள்ளைகளுக்கு கூட தெரியாது. நான் துறவியாகி நான் எங்க இருந்தாலும் மாதம் மாதம் அப்பெல்லாம் இப்போ வந்து இப்பெல்லாம் வந்து ஜிபேலேருந்து இப்போ செல்போனில் வருது. மாதம் மாதம் எனக்கு வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போய் அவர் க மாதம் மாதம் எனக்கு நிதி அனுப்புவார். சேம நிதி அப்படின்னு பேர். மாதம் மாதம் சேம நிதி வந்துட்டா அப்படின்னு. அப்பெல்லாம் ஃபோன் வசதி இதெல்லாம் கிடையாது. போஸ்ட்மேன் ஒருத்தர் மாதம் மாதம் கொண்டு வருவார். அவர் கொடுக்கிற தொகை ஒரு மாதத்துக்கு நாம் யோ தவம் செய்வதற்கு, ஏன்னா காட்டில் உட்காந்துருப்போம், பொறிக்கடலை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம். அந்த பொறிக்கடலை வாங்குவது யாருடைய காசு அப்படின்னா சுவாமிநாதர் ஐயருடைய காசு. அவ்வளவு கடைசி வரை நமக்கு வந்து நிதி அனுப்பிக்கிட்டே இருந்தார். அவருடைய முடிவு எப்படிப்பட்டது தெரியுமா? உயர்ந்த ஞானிகளுக்கு கூட கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. பல பேர் மாரடைப்பில் திடீர்னு இறந்துருவாங்க, நின்றுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும்போது இறந்துருவாங்க. அவர் மாரடைப்பில் இறக்கவில்லை. நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயில் கிடவாமல் பாவியின் காயத்தை ஒரு நொடிக்குள் நீக்கி உன்னுடைய பதத்தில் சேர்க்கணும்னு அடிக்கடி அவர் பாடுவாரு. அதே மாதிரி அவருக்கு அமைந்தது. லேசா மயக்கம் வருது அப்படின்னு சொல்லி சேலட்சுமி அம்மையார் வா அப்படின்னு கூப்பிட்டு தோல்ல சாஞ்சார், உயிர் போயிடுச்சு. அப்படி அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எத்தனையோ மகான்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் வினைகள் தான் அவருடைய வாழ்க்கை முடித்தது. ரமண மகரிஷி பெரியவர், ராமகிருஷ்ண மிகப்பெரியவர், ராம் சூரத்மா பெரியவங்க. ஆனா எல்லாமே பாயில படுத்தாங்க. வினைகள், வல்வினை என்பது ரொம்ப மோசமானது. வள்ளுவர் தான் ரொம்ப சொல்லுவார், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அப்படின்னு. முடிவுல தான் தெரியும் நம்ம எவ்வளவு பெரிய பக்தி, நம்ம எந்த மக்களை மக்களிடம் நாம் மிகப்பெரிய பக்தியாக இருக்கலாம், நாம் எப்படி வாழ்ந்துடலாம். நம்மளுடைய முடிவு ஒன்று கவனித்துக் கொண்டிருக்கிறது இறைவன். கடைசியாக அவர் அடிக்கடி பாடுவார், நான் வந்து பாயில் கிடக்கக்கூடாது. போரூர் சிதம்பர சுவாமிகள் பாட்டை அடிக்கடி பாடுவார். அவர் அவர் ஒவ்வொரு நாளும் அவர் ஒரு திருப்புகழை பாடும்பொழுது சொல்வாரு, கால் இரண்டு ஓட்டி கை இரண்டு வீடு குலையும் முன்னே என்னை வந்து காத்த தெய்வ திருமலைன்னு தொடங்குவார். அந்த மாதிரி யாருமே பாட முடியாது. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செல்லுரோடு, அதுல வந்து வீடு குலையும் முன்னே என்னை வந்து காத்தருளே, அந்த வீடு குலையும் முன்னே என்னை வந்து காத்தருளே, என்னுடைய வினைகள் வந்து என்னுடைய உயிரை எடுக்கக்கூடாது. அது எல்லாம் அந்த உலகத்துல எல்லாம் வல் வினை தான். நம்ம இந்த உலகத்துல எதற்காக பிறந்தோம்னா வினைகளை கழித்துக் கொள்வதற்காக தான் பிறந்திருக்கிறோம். அந்த thirumular ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது வினை வல்வினையே அழுதால் உன்னை பெறலாமேன்னு மாணிக்கவாசகர் சொல்வார். வினை தான் காரணம். ஒண்ணு அவர்களுடைய சொந்த வினையா இருக்கணும், இல்லைன்னா மக்கள்கிட்டேருந்து உள்ள ரமண மகரிஷி மக்கள்கிட்ட இருக்கிற வினைகள் எல்லாம் வாங்கி கொண்டார். ஏதோ ஒரு வினை, ஒண்ணு அவருடைய சொந்த வினையோ இல்ல வாங்கிய வினையோ, வினை தான் கதையை முடிக்கும். அதான் மரணம். அந்த வினை கதையை முடிக்க கூடாது அப்படின்னா ஒவ்வொரு பாடலையும் அருணகிரிநாதர் சொல்றார், என்ன வந்து வினை வந்து முடிக்க கூடாது, என்ன வந்து தார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்பா வளாரி தளாரி எனும் சூர் மாமடிய தொடு வேலவனே அப்படின்னாரு. காலன் வந்து ஏன் உயிர் பிடிக்கிறான் அப்படின்னா வினை இருந்தாதான் காலன் வர முடியும், வினை இல்லாவிட்டால் காலன் வர முடியாது. அருணகிரிநாதர் சொல்ல கா எல்லாருமே என்னை வந்து அந்த காலன் வந்து என்னை இப்படி என்ன காலா என் காலருக்கே வாடா உன்னை என் காலால் உதைப்பேன் பாரதி சொல்வார். ஞான சுடர் வடிவாய் கண்டாயடா அந்த வந்து பார் சட்டன் கை கெட்டவே அப்படின்னு சவால் விடுவார் அருணகிரிநாதர். ஏன்னா வினை என்பது ஒரு மனித வாழ்க்கையிலே அறுந்து போனால் நிச்சயமாக அந்த மனிதனை காலன் பிடிக்க முடியாது. அதனால் காலனை எட்டி உதைத்தார் சிவபெருமான். எதற்காக எட்டி உதைத்தார்? மார்க்கண்டேயனுக்காக. வினை தீர்ந்தது. வாழ்க்கையில என்ன முக்கியம்னா எப்படி வாழ்ந்தோம் என்பது முக்கியமல்ல, வினைகளை துடைத்துக் கொள்ள வேண்டும். அதான் முக்கியம். எந்த ரூபத்திலோ நீங்க கர்ம யோகியாக இருக்கிறீர்களோ, ஞான யோகியாக இருக்கிறீர்களோ, தவம் செய்கிறீர்களோ, எப்படியோ வினை என்பது ஒன்று பிடித்து கொண்டே இருக்கும்.
அந்த வினையை துடைத்து கொண்ட வாழ்க்கையில உண்மையாக வாழ்ந்தவர் அவர். அவரை பற்றியெல்லாம் அவர் நன்றாக திருப்புகழ் பாடுவார் என்று இங்கெல்லாம் நிறைய பேசினீங்க. அவர் ஆன்மீகத்துல அவர் புத்தகம் எழுதியிருக்கிறார், அது பூரா எல்லாம் ஞானம், ஞான செறிவு. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரி ஒன்றற நிற்கும் பிராணலையோ சரி ஒன்றற இருளே சிதைய வெறி வென்றவரோடு ஒரு வேலவன். என்ன வெறி? ஆசை, புகழ், தேவை, இது அனைத்தும் ஒடுங்க வேண்டும் என்றால் எப்படி? எந்த மனிதருக்கும் உங்க எல்லாருக்குமே தேவைன்னு ஒண்ணு இருக்கு. பிள்ளைகளுக்கு தேவை இருக்கு, நம்மளுடைய பேரனுக்கு தேவை இருக்கு, நாளைக்கு என்ன தேவை அப்படின்னு இருக்கு. இந்த வெறி அடங்க வேண்டும்னால் என்ன அண்ணா, எல்லாம் அற என்ன இழந்த நலம் நீ சொல்லாய் முருகா சுரபூபதிய. அருணகிரிநாதர் ஒருத்தர் தான். இப்ப சிவவாக்கியர்னு சொல்றோம், thirumular சொல்றோம், இவங்க எல்லாமே பிறக்கும் பொழுதே ஞானியாக பிறந்தவர்கள். அருணகிரிநாதர் மிகப்பெரிய பக்தராக பிறந்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து ஆலயங்களுக்கெல்லாம் போனவர். அவர் மாதிரி ஞானத்தை அள்ளி வீசி இருக்கிறார் பாருங்க. அதுக்கு இணையாக எந்த மிகப்பெரிய சித்தர்களுமே சொல்ல முடியாது. அருணகிரிநாதர்கிட்ட மட்டும் அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அதான் சொல்றேன், யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாக நிலை நின்றது தத்பரமே என்கின்ற ஒரு ஞான கருத்து என்பது மனதை கொள்ள வேண்டும். thirumular ரொம்ப அருமையாக செத்து திரிவர் சிவஞானி அவர்கள். என்ன செத்து திரிவுனா செத்து போனது உட்பாடு திரிகிறதா? மனம் இறக்க வேண்டும். மனம் இறப்பது என்பது உலகத்திலேயே எல்லா எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. மனம் இறக்கிற வித்தையை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறது, வேற எங்குமே கிடையாது. மனம் இறந்த ஒரு நிலை, அதுதான் உணர்வு. இப்ப நம்ம திருப்புகழை பாடுகிறோம், உணர்ச்சி மயமானது. இயல் இசையில் உச்சிதம். உச்சிதம்னா அதுல ஆடு, நீங்க பாடல்ல நீங்க வந்து மனம் லயமானுச்சுன்னா மீண்டும் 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 மனத்தில் லயமாகிட்டே. இன்னைக்கு நீங்க பாடி சுவைச்சிங்க அப்படின்னா நாளைக்கு சுவைப்பீங்க, அடுத்த மாசம் சுவைப்பீங்க, அடுத்த வருஷம் சுவைப்பீங்க, பத்து வருஷம் கழிச்சு சுவைப்பீங்க, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சுவைப்பீங்க, இறக்கும் முத நாள் கூட சுவைச்சுக்கிட்டே இருப்பீங்க. உச்சிதம் என்ன சொல்றாரு அருணகிரிநாதர்? அந்த உச்சிதத்தில் அயர்வாகி அதிலேயே மூழ்கி கிடந்து விடாதீர்கள். அடுத்த அடுத்த நிலை ஒன்று இருக்கிறது. இயல் இசையில் உச்சித வஞ்சி அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. முருகா, நீ ஒன்ன நான் பழனி மலையில வந்து நான் பார்க்க கூடாது, எனக்குள் நீ வந்து உதயமாகி உன்னை நான் பார்க்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை நோக்கி நகர்ந்தவர் சுவாமிநாதர் அவர்கள். சாதாரண கிடையாது.
அவருடைய புத்தகம் எத்தனை பேருக்கு தெரியும்? அவருடைய புத்தக நூலை முழுமையாக படித்தோம். நான் ஒருத்தர் தான், பிள்ளைகள் கூட கிடையாது, நிச்சயமா சொல்லுவோம். ஏன்னா அந்த ஞான க கருத்துக்களை புரிந்து கொள்வதே கஷ்டம். ராத்திரி இரவு ரெண்டு மணி வரையும் எங்களை உரையாடல் நாங்கள் நடத்துவோம். இதுதான்ப்பா ரொம்ப முக்கியம், புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க. நான் பாடுகிறேன் இது பண்ணா உணர்ச்சி மயமானது, மக்களை லயப்படுத்துகிறேன், மக்களை பக்தியில் ஈர்க்கிறேன், அவ்வளவுதான் உணர்ச்சி மயமான பக்தி. இது உணர்வுபூர்வமா இறைவனை ஒடுங்க வேண்டும். அதுக்கு தயார்படுத்தினார். எத்தனை ஆண்டுகள் தயார்படுத்தினார்? அவருடவே பன்னிரண்டு ஆண்டுகள் இருந்தோம். அவரே சொன்னாரு, இனி இந்த இயல் நம்ம பேசுறதுலேயே மயங்கி விடக்கூடாது. உரை அகல, உணர்வு அவில. உரை முதல்ல அவிழ்ந்து போக வேண்டும். பேசுற ஞானம் பேசிக்கிட்டே இருக்கலாம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. உரை அவில அவிழ்ந்து போதல், அது அது அந்த பாருங்க, ஒரு கட்ட கட்டி சோறு இருக்குன்னா அது அவிழ்ந்து போதல். உரை அவில, உளம் அவில, உயிர் அவில, உளபடியை அறியும் அவர் அனுபூதி. நீ கேட்டதெல்லாம் போதும், எங்கேயாவது தவத்துக்கு தயாராயிரு அப்படின்னாரு. சொன்னபடியே நாம் தயாராகிட்டோம். அதுக்கு தேவையான நிதியை போற நான் ஒரே ஆளே தர்றேன் அப்படின்னாரு. அவ்வளோ பெரிய மகான். அவர் இன்னைக்கு நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மிகப்பெரிய ஒரு ஞானி. அவர் ஆழ்ந்த யோகம் செய்யாவிட்டாலும் எம்மை வைத்து தவம் செய்ய வைத்தார். இன்னைக்கு நான் வந்து பதினெட்டு வயதிலேயே பக்தி மார்க்கத்தை விட்டு நான் வந்து ஞான மார்க்கத்துக்கு வந்தோம். பதினெட்டு வயதிலேயே யோக சாதனையை செய்தோம். அவ்வளவு பெரிய மகான், அவ்வளவு பெரிய உன்னத ஒரு ஒரு மகான். நல்ல பிள்ளைகளை பெற்று வளர்த்தார். அதே போல ஒரு நல்ல ஞானியை இந்த உலகத்துக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார் என்ற அந்த உத்தம மகானை நினைத்து இன்னும் அவரை பற்றி பேசணும். ஏன்னா நான் எப்போதுமே வந்து சீக்கிரமா முடிச்சிட்டா நல்லதுன்னு சொல்றதுக்குள்ள முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா இன்னொருத்தர் சொல்லி கொஞ்சம் அடுத்த நிகழ்ச்சி இருக்கு கொஞ்சம் பார்த்து அப்படின்னு சொல்றோம். ஏன்னா முகத்தை பார்த்தே முதல்ல வந்து பேசுறவங்க வந்து என்ன நிலையில இருந்து கேட்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆயிரம் பேரா இருந்தாலும் சரி, ஐயாயிரம் பேரா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய நான் வெளிநாடுகளுக்கெல்லாம் சொல்லுகிறோம். வெளியே பெரிய பெரிய ஆட்கள்லாம் ரமணியோடெல்லாம் நான் வந்து வலம்புரிச்சான் வீட்டுக்கெல்லாம் நாங்கள்லாம் நிகழ்ச்சி போவோம். வலம்புரிச்சான் என்ன பண்ணுவார், இல்லை இல்லைப்பா நீ பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசுகிறேன், கடைசியில் நீ பேசு, ஏன்னா மக்கள் நான் கடைசியில் நான் பேசும்போது மக்கள் கூட்டம்லாம் ஓடி போயிடும் அப்படிம்பாரு. அவர் பேசிட்டு கடைசியில் நம்மளுக்கு கொடுப்பார். அப்போதான் நிகழ்ச்சி முடியறதுக்கு இதாக இருக்கும். அப்போ நான் ஒரு ஏன்னா அவரை பற்றி நிறைய செய்திகள் நீங்கள் வருஷா வருஷம் நீங்கள் நிகழ்ச்சி நடத்த வேண்டும். அவரை பற்றிய செய்திகள் நிறைய இருக்கிறது. அவர் எவ்வளவு ஞானத்தில் ஈடுபாடு வைத்திருந்தார், உயர்ந்த நூல்களை எழுதியிருக்கிறார். அவர் வந்து அவருடைய அனுபவத்தெல்லாம் அப்படியே புத்தகமாக எழுதிக்கிட்டே இருப்பார் எப்போதும். அவர் நிறைய பாடல்களை படித்துக் கொண்டே இருந்தார் என்பதை விட நிறைய எழுதி கொண்டே இருந்தார்.
அவர் எல்லாத்தையுமே தொகுக்க முடியாது, அவ்வளவு எழுதினார். பக்கம் பக்கமா இருக்கும். அது வந்து அதை தொகுத்து சின்ன நூல் தான் போட்டாங்க, அது பெரிய நூல்லாம் பெருசா இருக்கும். அனுபவத்தில் அவ்வளவு செறிவு, அதுதான் முக்கியம். அவருடைய சிந்தனை செறிவு ரொம்ப முக்கியம். ஞான செறிவு அவரிடம் இருந்தது. அந்த மகானை இன்றைக்கு நூறு ஆண்டுகள் கழித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் ஒரு சிறந்த புண்ணியவான், சிறந்த மேதை, சிறந்த கர்மயோகி என்று கூறி இதுக்காக அமைதி காத்தவங்க இன்னும் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்தால், ஏன்னா பொறுமையாக இருந்து கேட்கணும். அடுத்த நிகழ்ச்சி எப்போ அவர் முடிப்பார், அடுத்து என்ன இசைக்கு ரெடியாக உட்காந்துருக்குறாங்க அவங்க தாய்மார்கள். அவங்க முகத்தை பார்த்தாலே தெரிகிறது நாங்கள் என்ன எப்போ முடிக்கிறது, என்ன க கல்யாணம் மட்டும் எத்தனை மணியோட முடியுதுன்னு தெரியாது. அங்கே நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இந்த நாளும் மேடையில் அமர்ந்த யாரையும் நான் வந்து நான் சொல்லவில்லை, ஏன்னா நேரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி. மேடையில் இருந்தவருக்கும் சேகர் மற்றும் ரமணி, கண்ணன், தியாகு இவங்கெல்லாம் வந்து அப்பாவே குடும்பத்து உறுப்பினர்கள் நன்றாகவே தெரியும். இருந்தாலும் அவருடைய ஞான சாதனையில் அப்போ யாருமே பக்தியை மட்டும்தான் உணர்ந்தாங்க, பிள்ளைகள்லாம் ஞானத்தை உணரவில்லை. எமக்கு அதை கொடுத்திருக்கிறார், நாம் எப்பவும் மறக்க மாட்டோம். அவர் கொடுத்த ஞானத்தை நாம் எப்பவும் கடைசி வரை நாம் இருந்து ஒரு யோகியை இந்த உலகிற்கு விட்டு சென்றிருக்கிறார் என்ற நல்ல செய்தியோடு நிறைவு செய்கிறோம். வாழ்ந்து கொண்டோம்.